Hi friends, நம்ம வரகரிசி உரப்படை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை காப்படி அளவுக்கு நான் வரகரிசி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு தோலுள்ள உளுந்து, அப்புறம் ஒரு அரை கையளவுக்கு பைத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு எந்த தண்ணியால் பயன்படுத்துவீங்களோ அந்த தண்ணியே ஊற வச்சுடுக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதிலேயே அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த அரிசியெல்லாம் அந்த தண்ணியிலேயே அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாலாம் அரைச்சிடாதீங்க, வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நல்லா ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கையளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் ஒரு பத்து கொத்து கருவேப்பிலை இலை, அப்புறம் இந்த கடலை பருப்புலாம் போடுறோம் இல்லையா, பருப்புங்கள்லாம் சேர்க்குறதுனால கேஸாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பூண்டு அதையும் பொடியாக நறுக்கி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு இந்த உரப்படை மாவில் சேர்த்து சுடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உரப்படையை அரைச்ச உடனே ஊற்றிடாதீங்க, ஒரு மூணு மணி நேரம் புளிக்கட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டினா வர வரன்னு இருக்கும், ஒரு மாதிரி அந்த அரிசி அப்படியே அரைச்சதுலேயே இருக்கும், அப்படியே கொர கொரன்னே இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் புளிக்க விட்டு ஊற்றுனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அந்த வரகரிசியை அரைச்சிட்டு அந்த கிரைண்டர் கொஞ்சம் கழுவி வச்சுருந்தேன், அந்த தண்ணியே கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அதை ஊற்றி நல்லா திக்கான அடை மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுட்டு ஊற்றுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி திக்காக ஊற்றும் போதும் நல்லா பலவை பலவையாக பேந்து வருது. அப்படியே நம்ம எஃபர்ட்டே போட தேவையில்ல, இப்படி தோசை கரண்டியை விட்டாலே அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுது. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு தோசைக்கல் நல்லா சூடானோடனே அதில் ஊற்ற வேண்டியதுதான். நீங்கள் அடை மாதிரி திக்காகவும் ஊற்றலாம், கொஞ்சம் நைஸாகவும் ஊற்றலாம். இப்போ கொஞ்சம் மாவு திக்காக இருக்குது, நான் அடை மாதிரி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் அப்படியே நல்லா பலவை பலவையாக வந்துடுது. கொஞ்சம் எண்ணெயெல்லாம் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அப்படி லேசாக தள்ளினோடனே இன்னொரு பக்கம் அப்படியே ஈஸியாக வந்துடுது. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அப் அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியான பதத்தில் மாவு வச்சுட்டு தோசை ஊற்றும் போது அது இன்னும் மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. வெளில சாஃப்டாகவும் அப்படியே சாப்பிடும்போது கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஊற்றும் போதே அவ்வளோ வாசனை, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்க தோசை மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை அடை மாதிரி இருக்கிறதே பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.